இங்க இருக்கிற ஆளுங்கட்சி நீட்டை விலக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி இதுக்கு முன்னாடி எலெக்ஷன் நடந்தப்போ சொன்னதை பார்த்து 4 வருஷமும் முடிஞ்சிருச்சு. நீட் நடக்கும்போது எல்லாமே வந்து ஒரு சர்ச்சையான விஷயங்களும் பரபரப்பான விஷயங்களும் மாணவர்களை போட்டு அந்த பாடுபடுத்துறதும் ஆடைகளை கிழிக்கிறது, மூக்குத்தியை கழட்ட சொல்றது, இந்த மாதிரி குறிப்பா அதுவும் அண்டை மாநிலத்துல இதெல்லாம் இல்லை, தமிழகத்துன்னு வரும்போது இது வந்து பெருசா அவங்கள வந்து மன ரீதியா வந்து பாதிக்கிற அளவுக்கு பண்ணி தான் அந்த எக்ஸாம் ஹாலுக்குள்ளே நுழைய விடுறாங்க. அது குறிப்பா தமிழகத்துல மட்டும் நடக்குதேங்கிற.
ஒரு பொறுப்பை வந்து அப்ப தமிழகத்துல வேண்டுமென்றே இதை செய்கிறார்கள்னு ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கலாமா?
அது எப்படி சார் வேண்டுமெனே?
அதுதாங்க. இப்ப மத்த மாநிலங்கள் இந்த பிரச்சனை இல்லைல்ல, இதே நடைமுறைகள் தானே அங்கேயும் இருக்கணும்.
மற்ற மாநிலங்கள் ஆள்மாறாட்டங்களே செய்து எழுதுறாங்களே.
அதுதான் அந்த ஆள்மாறாட்டம் செஞ்சவங்களையும் பிடிச்சாச்சு. ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதுல நிறைய விஷயங்கள், சில விஷயங்கள் தவறுகள் நடக்கத்தான் செய்யும். ஃபிளைங் ஸ்குவாட் வர்றாங்கன்னு சொன்னா எல்லாரும் பிட்டடிக்கிறாங்கன்னு அர்த்தம் இல்ல. பிட்டடிக்கிறவங்களும் பிடிக்கிறதுக்கு ஃபிளைங் ஸ்குவாட் வர்றாங்க.